ஹாய் பூ, எல்லாருக்கும் வணக்கம் பூ. நம்மளோட கோடீஸ்வரி சீரியலை எல்லாரும் பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்க. உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி பூ. இதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து எங்களுக்கு தாங்க. அப்புறம் பாக்குறவங்க எல்லாரும் வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க பூ. அப்பதானே எல்லாருக்கும் அடுத்தடுத்து போவோம்.
ஆமாமா, லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாங்க நம்ம கோடீஸ்வரி சீரியலை பார்க்கலாம்.
டேய் சந்துரு, அடுத்த வாரம் நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் டூர் போறாங்களாடா.
அப்படியா? என்கிட்ட ஒருத்தனும் சொல்லவே இல்ல.
இப்பதான்டா பிளான் பண்ணிட்டு இருந்தானுங்க. அதான் கேட்டுட்டு வந்துட்டு வந்து சொல்லாமேன்னு வந்தேன்.
அப்போ அடுத்த வாரம் ஃபுல்லா ஜாலி தான். கிளாஸ் எல்லாம் கட் அடிச்சுட்டு ஜாலியா டூர்ல என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
ஆனா அதுக்கு ஒரு ஆப் வச்சுட்டாங்களே.
என்னடா?
டூர் காசு 50,000.
எல்லாருக்கும் சேர்த்தாடா?
ஒருத்தருக்கு 50,000மாடா.
என்னடா சொல்ற? ஒருத்தருக்கு 50,000மா? இவனுங்க என்ன வெளிநாட்டுக்கா டூர் போறானுவே?
கோவா கோவா போறானுங்கடா, கோவா போறானுங்க.
அப்படியா?
ஆமாடா, இப்பதான் பிளான் பண்ணிட்டு இருந்தானுங்க, கேட்டுட்டு ஓடியான்ட்டேன்.
அஸ்வின், கண்டிப்பா போய் ஆகணும்டா.
எனக்கு ஆசையா தான் இருக்கு. ஆனா 50,000 ரூபாய்க்கு என்ன பண்றது?
50,000 தானேடா. இப்பவே எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா உடனே அனுப்பி வைப்பாங்க.
டேய், டூர் போறேன்னு கேட்டா எந்த அம்மாவும் அனுப்ப மாட்டாங்கடா. நாலு மிதி வேணா விடுவாங்க.
அஸ்வின், டூர் போறோன்னு கேட்டா தானேடா. எங்க அம்மா கிட்ட எப்படி கேட்டா எப்படி பணம் கிடைக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு நிமிஷம் இரு, நான் இப்பவே எங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு காசு கேக்குறேன்.
ஹாய், என் சின்னம்மாவும் போன் அடிக்கானே. நான் போன் போட்டாலே எம்மா படிச்சுட்டு இருக்கேன், பிஸியா இருக்கேன்பா. இன்னைக்கு என்னமோ அவனே போன பொடியானே, என்னன்னு கேப்போம். ஐயா சந்துரு, எப்படியா இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? ஜாலியா இருக்கேம்மா.
என்னது ஜாலியா இருக்கியா? எப்பவுமே படிச்சுட்டு இருக்கேன்னு தானையா சொல்லுவா.
அதாம்மா, படிச்சுக்கிட்டே தான் ஜாலியா இருக்கேன். இப்ப கூட புக்கும் கையுமா இருக்கேன். என்ன நேரம் படிப்பு படிப்புன்னு நான் மட்டும்தான் இந்த காலேஜ்லயே சுத்திட்டு இருக்கேன். நீங்க வேணா பாருங்களேன், காலேஜ் ஃபர்ஸ்டே நான் தான் வருவேன்.
அப்படியா? நீ சொல்லியதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சந்துரு. உங்க அண்ணன் படிச்சதுக்கு என்னமோ கம்மியா தான் சம்பளம் கிடைக்குங்க, கோடியில கிடைக்காதான். நீ அது கோடி கணக்குல சம்பளம் வாங்கணுப்பா.
கோடி என்னமா கோடி, அதுக்கு மேலே உங்க பிள்ளை சம்பாதிப்பாமா. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க தரையில நடக்கவே மாட்டீங்க, வானத்துலதாம்மா பறக்க போறீங்க.
ஆ, அப்படியா?
ஆமாமா, நம்ம வீட்டுக்குன்னு ஒரு ஏரோப்ளேனும் ஹெலிகாப்டரும் வாங்கிடலாம். நீங்க பக்கத்துல இருக்க கடையில போய் கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கணும்னா கூட ஹெலிகாப்டர் எடுத்துட்டு தாம்மா போகணும்.
உருட்டு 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 உருட்டு.
<laughs> எப்ப சந்துரு, நீ இப்படி பேசியதை கேட்கும்போது அம்மைக்கு ஒரு நம்பிக்கையே வருது பூ. உங்க அண்ணன் சூர்யா பேசினே கேட்டு அம்மைக்கு கொஞ்சம் டிஸ்பாயிண்ட் ஆகி போச்சு.
கோடி கணக்குல சம்பளம் வராதுன்னு சொன்னா கொஞ்சம் வருத்தமாயி போச்சு. இப்ப நீ இப்படி சொல்லியது கேட்ட உடனே அம்மைக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டியா? உனக்கு ஏதாவது வேணுமாப்பா, அனுப்பி விடியே.
அம்மா, திடீர்னு எங்க காலேஜ்ல எக்ஸாம் ஃபீஸ் கேட்ட சொல்லிட்டாங்கம்மா.
என்னது, எக்ஸாம் ஃபீஸா? இப்பதானே 2 மாசத்துக்கு முன்னாடி கட்டின.
அம்மா, அது வேற எக்ஸாம்மா, இது வேற எக்ஸாம். இந்த எக்ஸாம வெளி காலேஜ்ல போய் எழுதணுமாமா. அதனால ஃபீஸ் கட்டினா தான் எக்ஸாமே எழுத விடுவாங்களாம். இந்த எக்ஸாம் எழுதுனா வேல்யூவே அதிகமா. படிச்சு முடிச்ச உடனே எனக்கு வேலையும் கிடைக்கும்.
அப்படியா? எக்ஸாம் எழுதணும்னு வேலை கிடைக்குமா? அப்படின்னா கண்டிப்பா எழுதிருப்பா. அம்மா உனக்கு ரூபா அனுப்பி விடியே. ஆமா, எவ்வளவு ரூபா?
அம்மா, 50,000 ரூபாய் கட்டணுமா.
50,000மா? ரொம்ப அதிகமா இருக்கே சந்துரு.
அம்மா, நான் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே இருக்காதுமா. 50,000 ரூபாய் பணத்தை ஒரே மாசத்துல தந்துருவேன்.
ஏன்ப்பா தந்துருவேன்னு கடன் வாங்கின மாதிரி பேசிட்டு இருக்கா? அது நம்ம பணம், உனக்கு செலவு பண்ண வேண்டியது எங்க கடமை பூ. படிப்புக்காக தானே கேட்க, நீ என்ன ஊதாரித்தனமாவா செலவு பண்ண கேட்க? அம்மா உடனே அக்கௌண்ட்ல போட்டு விடியப்பா.
ம், சரிங்கம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா.
நீ நல்லா படிக்கணும்ப்பா, அதுதான் அம்மைக்கு வேணும். நான் அப்பாட்ட சொல்லி போட்டு விட சொல்லி.
ஆ, சரிங்கம்மா. அம்மா, படிக்கிறதுக்கு டைம் ஆகுது, நான் படிக்க போறேன். காசு போட்டுட்டு போட்டுட்டேன்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கம்மா. கால்லாம் பண்ணாதீங்கம்மா, நான் ரொம்ப பிஸியா படிச்சிட்டு இருப்பேன்.
ஆ சரிப்பா, படி படி.
அம்மா, ஒரு வாரத்துக்கு எக்ஸாம் இருக்கும், அதனால போன்லாம் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்கம்மா. எதுவா இருந்தாலும் மெசேஜ்லேயே சொல்லுங்க. நான் வைக்கிறேம்மா.
ஆ சரிப்பா சரி. என்ன படிப்பு படிக்க என் பிள்ளை, படிப்புன்னா போதும் அக்கறையா இருக்கான். மூத்தையும் கூட இந்த மாதிரிலாம் சொன்னதே கிடையாது. நான் எப்போ போன் அடிச்சாலும் அம்மா அம்மானு அழகா பேசுவான். ஆனா சின்னவன் ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ணாம படிக்கணும் படிக்கணுங்க. நல்லா படிக்கட்டும், பிள்ளை வீட்டுக்கு வந்த பிறகு பேச தானே செய்வான். அவனை போனை போட்டு போட்டு தொந்தரவு பண்ணிடக்கூடாது. இவன் தான் நான் ஆசைப்பட்ட மாதிரி நிறைய சம்பளம் வாங்க போறான். நானும் கோடீஸ்வரி ஆக போறேன். என் ஆசையை என் இளைய மவன் தான் நிறைவேற்ற போறான்.
டேய் அஸ்வின், பாத்தியாடா எங்க அம்மாட்ட நான் எப்படி கேட்டு காசு வாங்கினேன்னு பாத்தியா? நான் என்ன சொன்னாலும் எங்க அம்மா நம்பிடுவாங்கடா. என்ன கொஞ்ச நேரத்துல பாரு, ஐயா அக்கௌண்ட்ல 50,000 வந்துரும்.
டேய், எப்படி உங்க அம்மா நீ எது சொன்னாலும் நம்புறாங்க? அந்த தெய்வ தாயை நான் பார்த்தே ஆகணும்டா.
டேய், செமஸ்டர் லீவுக்கு வீட்டுக்கு போகும்போது நீ என் கூடயே வந்துரு.
கண்டிப்பா வந்துடுறேன், வேற என்ன வேலை இருக்கு? உங்க அம்மையை பார்த்து உன்னை பத்தி சொல்லி கொடுத்தே ஆகணும்டா.
அஸ்வின், எங்க அம்மா என்னைய ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. தேவையில்லாம எதையாவது சொல்லி கெடுத்து விட்டுறாத, அப்புறம் ஒரு பைசா கூட வாங்க முடியாது.
சேர்ல சேர்ல சொல்ல மாட்டேன்.
ஆமா, நான் காசு ரெடி பண்ணிட்டேன், நீ எப்படி ரெடி பண்ணுவ? டூருக்கு நீ வரியா இல்லையா?
அதுவா, மோதிரத்தை அடகு வச்சிடலாம்னு இருக்கேன்.
மோதிரமா? உன்கிட்ட தங்க மோதிரம்லாம் இருக்கா?
என்கிட்ட எங்கல இருக்கு? உன் கையில கிடக்கல, அதை அடகு வச்சிருவோம்.
ஐயோ வேண்டாம் அஸ்வின்.
ஏலே, நான் உன் கூட வரணுமா வேண்டாமா? நண்பன் இல்லாம டூர் போவியா? நீலாம் ஒரு நண்பனா?
அஸ்வின், எங்க அம்மா மோதிரம் எங்கன்னு கேட்பாங்களே ஊருக்கு போகும்போது.
தொலைஞ்சிட்டேன்னு சொல்லல. வேற மோதிரம் வாங்கி தருவாங்க, அதையும் நம்ம தொலைச்சிருவோம்.
சரிடா, அப்படின்னா மோதிரத்தை அடகு வைக்க வேண்டாம், வித்துடலாம். அப்போ முழு காசும் கிடைக்கும்ல.
சரிடா, அப்போ கடையில போய் வித்துட்டு வந்துருவோம், வா.
ம், சரி அஸ்வின்.
மாணிக்கம் ஐயா மாணிக்கம், எம்மாடி பேத்தி. பாட்டி வாங்க பாட்டி, வாங்க பாட்டி, அங்க வந்து உட்காருங்க. இருக்கட்டும்மா பேத்தி, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் பாட்டி. நீங்க அன்னைக்கு அழுதுகிட்டே போனீங்கல்ல, அதனால நீங்க வர மாட்டீங்களோன்னு நினைச்சேன். நான் ஏமா வராம இருக்க போறேன்? இது என் மகன் வீடு. உங்க அம்மா என்ன சொன்னாலும் சரி, நான் வந்து போய் தான் இருப்பேன். உன்னையும் மகனையும் பார்க்காம நான் இருப்பேனே? சரி பாட்டி, நானும் உங்களை வந்து பாக்குறேன். உங்க வீடு எங்க இருக்கு பாட்டி? அதுவாமா, kodeeswari saroja வீடு எங்க இருக்குன்னு வந்து கேளு, எல்லாரும் சொல்லுவாங்க. <laughs> யாரு பாட்டி, உங்க பேரா? இல்லம்மா, என் மக பேரு, உங்க அத்தை பேரு. அப்படியா? அத்தை அப்படின்னா கோடீஸ்வரியா? உங்க அத்தை கோடீஸ்வரி ஆக போறாமா. அப்படியா பாட்டி? நான் கோடீஸ்வரி அத்தைய பார்க்கணும். பார்க்கலாமா, உங்க அம்மைக்கு தெரியாம ஒரு நாள் வீட்டுக்கு வா. கோடீஸ்வரி அத்தையும் பார்க்கலாம், அத்தை புருஷனையும் பார்க்கலாம், அத்தை மகனையும் பார்க்கலாம். சரி பாட்டி. ஆமா, உங்க அம்மா எங்க? அம்மா எங்கேயோ வெளியே போயிருக்காங்க பாட்டி. நானும் அப்பாவும் தான் இருக்கோம். அப்படியாம்மா?
மா வாங்கம்மா.
ஐயா மாணிக்கம், ராணி வெளியே போயிருக்காளோ?
ஆமாம்மா, ராணி ஒரு மீட்டிங் விஷயமா வெளியே போயிருக்கா. வரதுக்கு எப்படியோ ஈவினிங் ஆயிரும்மா. ராணி கிட்ட எதுவும் பேசணுமா?
அவட்ட பேசி என்னையா பிரயோஜனம்? அதை தர மாட்டேன்னு சொல்லிட்டாளே. சும்மா உன்னையும் பிள்ளையும் பார்த்துட்டு போறதுக்கு தான் வந்தேன்.
அப்படியாம்மா, சரி வந்து உட்காருங்க.
இருக்கட்டும்பா. என் பேத்திய நான் கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போயிட்டு வரட்டுமா?
வெளியா? எங்கம்மா? தங்கச்சி வீட்டுக்கா?
இல்லப்பா, இந்த ஊரை சுத்தி காமிச்சிட்டு அப்படியே கோயில் வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு வரனே.
அம்மா, அனுவும் நானும் 2 நாளைக்கு முன்னாடி தாம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
பரவாயில்லப்பா, இன்னைக்கு நான் கூட்டிட்டு போயிட்டு வரேன் பிள்ளைய. ஏன் நான் கூட்டிட்டு போக கூடாதோ?
அப்படி இல்லம்மா, ராணி ஏதாவது சொல்லுவா.
அவ வரதுக்கு சாயங்காலம் ஆகும்ல. நான் பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு வரேன் மாணிக்கம். வந்ததுல இருந்து வீட்டுக்குள்ளேயே அடைச்சு போட்டு வச்சிருக்கிய. நான் அப்படியே கூட்டிட்டு போய் ஊரை சுத்தி காமிச்சிட்டு கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
அம்மா, தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் இப்ப கூட்டிட்டு போக வேண்டாம்மா, ராணிக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
அங்கெல்லாம் கூட்டிட்டு போலையா, நான் சும்மா கோயிலுக்கு தான் கூட்டிட்டு போக போறேன் பிள்ளைய. அனுமா, பாட்டி கூட வாரியா? வாரேன் பாட்டி. அப்பா, நான் பாட்டி கூட போயிட்டு வரேன்.
அனுமா, வாட்ச்மேன் பார்த்தா உங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவானேம்மா.
ஏய்யா மாணிக்கம், அந்த வாட்ச்மேனை கடை வரைக்கும் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பி விடு. நான் பிள்ளைய கூட்டிட்டு போயிறேன்.
அம்மா, வரும்போது பாத்துருவானே.
வரும்போது நான் இதே மாதிரி போன் போட்டு வரேன், நீ அவனை வெளியே அனுப்பி விட்டுரு.
சரிம்மா, நான் வாட்ச்மேனை அனுப்பிட்டு வாரேன்.
பாட்டி பாட்டி, கோயிலுக்கெல்லாம் வேண்டாம் பாட்டி, நான் அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். அத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க பாட்டி, அதுக்கப்புறம் கோயிலுக்கு போலாம். நான் அத்தையா இது வரைக்கும் பார்த்ததே இல்ல பாட்டி. ப்ளீஸ் பாட்டி, வீட்டுக்கு கூட்டிட்டு போங்களா. நானும் உன்னைய வீட்டுக்கு கூட்டிட்டு போகாம வந்திருக்கேன். உங்க அப்பா சொன்னா விட மாட்டான்னு நான் இப்படி சொன்னேன். அத்தை வீட்டுக்கே போவோம். சரி பாட்டி.
அம்மா, வாட்ச்மேனை அனுப்பி விட்டுட்டேன், சீக்கிரமா கூட்டிட்டு போங்கம்மா.
சரிப்பா, நாங்க போயிட்டு வரோம்.
அம்மா, கோயிலுக்கு போயிட்டு உடனே கூட்டிட்டு வந்து வீட்டுல விட்டுருங்க அனுவை. ரொம்ப நேரம் ஆக்கிறாதீங்கம்மா, ராணி வந்துருவா.
சரிப்பா, இப்ப போயிட்டு அப்படி வந்துருவான். போயிட்டு வரையா?
ம், சரிங்கம்மா. அனு, பார்த்து போயிட்டு வாம்மா.
ஆ, சரிப்பா.
அம்மா, அம்மா.
சூர்யா, என்னப்பா?
அம்மா, நான் இன்னைக்கு இன்டர்வியூ போறேம்மா. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நல்லா இருப்ப, நல்லபடியா இன்டர்வியூக்கு போயிட்டு வா. என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போ உண்டு. எழுந்திருப்பா, நல்லா இரு. உனக்கு நல்ல வேலையா கிடைக்கணும். நல்லபடியா போயிட்டு வாய்யா.
ஆ, சரிம்மா.
செலவுக்கு ரூபாய் எதுவும் வேணுமையா?
இருக்குதும்மா, என்கிட்ட இருக்கு. நான் போயிட்டு வரேன்.
ஆ, சரிப்பா, போயிட்டு வா. என் பிள்ளைக்கு நல்ல வேலையா கிடைக்கணும். கை நிறைய அவன் சம்பாதிக்கணும். அதை பார்த்து நான் ஒவ்வொரு நாளும் சந்தோஷப்படணும். ஆமா, சின்னவனுக்கு ரூபாய் அனுப்பணும்ல, முதல்ல அதை அவர்கிட்ட போய் சொல்லுவோம்.
பா, மேக்கப் போட்ட உடனே இளைஞன் மாதிரி ஆயிட்டானே. எவ்வளவு அழகு! நாளுக்கு நாள் இளமை தான் திரும்பிக்கிட்டே இருக்கு. முதுமை ஓடுற மாதிரிலாம் இருக்கு. இளமை திரும்புதே புரியாத புதுராச்சே.
விடிஞ்சா அடைஞ்சா போதும், செண்டு அடிச்சுக்கிட்டு கண்ணாடி முன்னால நின்னுட்டு புலம்ப வேண்டியது.
சரோஜா, உனக்கு முகத்துல ஏதாவது டிஃபரெண்ட் தெரியுதா பாரு.
ஏன் கண்ணு கீழே இறங்கிட்டு வாய் மேல போயிட்டாக்கோ?
இல்ல சரோஜா, என் முகத்துல ஒரு பொலிவு தெரியுதா பாரு.
என் கண்ணுக்கு ஒரு புண்ணாக்கம் தெரியல.
பொய் சொல்லாத சரோஜா, நாளுக்கு நாள் நான் உன்னை விட அழகாயிட்டு வரேன்னு உனக்கு பொறாமை.
ஆமா, பொறாம. நான் அப்படியே உலகலைக்கு போட்டி போறேன், நீங்க அழகானோன்னு பொறாம பிடிச்சிட்டேன். எங்க அந்த தொப்பியை கழட்டிட்டு அழகா இருக்கேன்னு சொல்லுங்க பாப்போம். பூரா சொட்டை விழுந்து போய் கிடக்கு. தொப்பியை வச்சு மறைச்சிக்கிட்டு உருட்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிய. இதுல இளமை திரும்புதேன்னு பாட்டு வேற. நீங்க அந்த தொப்பியை கழட்டிட்டு நான் இளமையா இருக்கேன்னு சொல்லிருங்க, நான் என் பேரையே மாத்திக்கிட்டேன்.
சரோஜா, நீ ஏன் என் தொப்பியே பாக்குறா? அதுக்கு கீழே இருக்க என் கண்ணை பாரா, எவ்வளவு அழகா இருக்கேன் பாரு. முகத்துல ஒரு சின்ன சுருக்கம் கூட விழல. என் வாய பத்தியா, என் ஸ்மைல பத்தியா? உன் புருஷன் அழகேமா.
ஷோ கடவுளே, காலையில தூங்கி முழிச்சா அழகு போட்டிக்கு போற மாதிரியே ரெடி ஆக வேண்டியது. போறது ஒரு சாதாரண வேலை, இதுக்கு கோட்டு தொப்பி வேற போட்டுக்க வேண்டியது. வார சம்பளத்தை முழுசா தாரியலான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. பாதிய கிரீமுக்கு போடுறிய, பாதிய சென்ட்டுக்கு போடுறிய. பிறகு இந்த கோட்டு தொப்பி இதெல்லாம் அவசியமா நீங்க பார்க்க வேலைக்கு?
அவசியம் தான் சரோஜா, அப்பதான் நாலு பேர் நம்மள மதிப்பாவே.
நாலு பேர் மதிக்கணும்னா பணம் இருக்கணும். இப்படி வேஷம் போட்டு தெரியக்கூடாது.
சரோஜா, இது பேர் வேஷம் இல்ல. நான் அழகா இருக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இது என்ன அவ்வளவு பெரிய தப்பா? உன் புருஷன் அழகா இருந்தா உனக்கும் சந்தோஷம் தானே? நீ இவ்வளவு அழகா இருக்கா, உன் பக்கத்துல இருக்க நானும் அழகா இருக்க கூடாதா?
இப்படி ஒண்ணு சொல்லி மயக்கிருவிய. ஏங்க, நம்ம சந்திரூர்க்கெல்லாம் போன் பண்ணான்.
என்ன சொன்னா?
அவனுக்கு ஏதோ ஸ்பெஷல் எக்ஸாம் வருதான், வெளியூர் காலேஜ்ல போய் எழுதணுமா.
அப்படியா? அப்ப எழுத சொல்லு. வெளி காலேஜ்ல எல்லாம் போய் எக்ஸாம் எழுதுனா நல்ல விஷயமா தான் இருக்கும்.
ஆமாங்க, அவனும் அப்படித்தான் சொன்னான். இந்த மாதிரி எக்ஸாம் எல்லாம் எழுதுனா அவனுக்கு உடனே வேலை கிடைக்குமா.
அப்படியா? அப்ப உடனே எழுத சொல்லு சரோஜா.
எழுதாதான் பாருங்க, அதுக்கு 50,000 ரூபாய் பணம் கட்டணுமா. அத நாளைக்கே கட்டணும், அனுப்பி விடுமான்னு சொன்னான். நீங்க உங்க அக்கௌண்ட்ல பணம் இருந்துச்சுன்னா அனுப்பி விட்டுருவீங்களா?
என் அக்கௌண்ட்ல எங்க பணம் இருக்கு? அத மாசம் மாசம் கேட்டு வாங்கிடுறாள், சுத்தமா காசு இல்ல.
அப்படியே முழு சம்பளத்தையும் எடுத்து ஆற மாதிரி தான். நீங்க இப்படி மேக்கப்புக்கு செலவு பண்ணியதை சேர்த்து வச்சாலே பல ஆயிரம் மிச்சமா இருந்திருக்கும். நம்மளா எடுத்துட்டு போய் உடனே பீஸை கட்டி இருக்கலாம்.
சரோஜா, அதான் இல்ல இல்ல, ஒரு 5000 இல்லைன்னா 10,000 அந்த அளவுல தான் கிடக்கும்.
அதை வச்சு எங்க பீஸ் கட்ட 50,000 எல்லாம் கேட்க?
சரோஜா, அப்படின்னா பிள்ளைக்கு போன் போட்டு சொல்லிரு, இந்த எக்ஸாம் இப்ப எழுத வேண்டாம், பிறகு பாத்துக்கலான்னு. அவங்க காலேஜ்ல வைக்கிற எக்ஸாம் மட்டும் எழுத சொல்லி, எதுக்கு வெளி காலேஜ்ல எல்லாம் போய் எழுதணும்?
இப்பதானே சொன்னி அந்த எக்ஸாம் எழுதுனா நல்லது நீ. அதுக்குள்ள எதுக்கு இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கியே?
இல்ல சரோஜா, எதுக்கு தேவையில்லாம 50,000 ரூபாய் இப்ப செலவு பண்ணிக்கிட்டு, கையில வேற காசு இல்லல்ல, அதான் சொன்னேன்.
கையில காசு இல்லைன்னா புள்ள படிக்க கூடாதோ? அவன் இந்த எக்ஸாம் எல்லாம் எழுதுனாதான் கோடி கோடியா சம்பாதிக்க முடியுமா? அப்பதான் நான் கோடீஸ்வரியா ஆக முடியும். நானே அவனை வச்சு கனவு கண்டு வச்சிருக்கேன், நீங்க எக்ஸாம் எழுத வேண்டாம்னு சொல்றியே.
காசு இல்லல்ல சரோஜா, அதனால தான் நான் அப்படி சொல்றேன். இந்த வாட்டி வேண்டாம், அடுத்த வாட்டி எழுத சொல்லு.
ஆமா, அடுத்த வாட்டி மட்டும் அப்படியே கோடி கோடியா சம்பாதிச்சு வச்சு கொடுத்துருவிய.
இல்ல சரோஜா, நம்ம மகனும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவான்ல, அதுக்கப்புறம் எப்படினாலும் ஃபீஸ் கட்டிடலாம், அதுக்கு தான் சொல்றேன்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. இப்பவே என் மகன் பரீட்சை எழுதி ஆகணும். அதனால நான் என் செயினை அடகு வச்சு ரூபாய் எடுத்துட்டு வரேன். நீங்க அந்த ரூபாயை அவன் அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருங்க.
சரோஜா, நான் வேலைக்கு போன டைம் ஆகுது.
இங்க பாருங்க, சூர்யா வீட்ல இல்ல, அவன் இன்டர்வியூக்கு போயிட்டான். எனக்கு அக்கௌண்ட்ல போடக்கலாம் தெரியாது, நீங்க தான் போடணும். நான் போய் அடகு வச்சு எடுத்துட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் வீட்ல இருங்க, கொண்டு போய் அக்கௌண்ட்ல போட்டுட்டு நீங்க வேலைக்கு போங்க.
சரோஜா, லேட் ஆயிரும்.
ஒரு மணி நேரம் பர்மிஷன் வாங்குங்க. எது எப்படி எனக்கு தெரியாது, இன்னைக்கு ரூபா போய் ஆகணும். என் மகன் பரீட்சை எழுதி ஆகணும். நான் போய் நகையை அடகு வச்சுட்டு வரேன்.
ம், சரி சரோஜா. மகன் படிப்புக்காக இவ்வளவு செலவு பண்றா, நான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. இப்ப எழுதாட்டி என்ன, அடுத்த தடவை எக்ஸாம் எழுத போறான். இப்பவே அடகு வச்சு கட்டணுமாக்கும். கோடீஸ்வரி ஆகணுங்கிற ஆசை தான் இப்படி எல்லாம் பண்ணுது. சரி, மகன் படிப்புக்காக தானே செலவு பண்றா, பண்ணிட்டு போட்டோம். அவன் படிச்சா நம்மளுக்கும் நல்லது தானே. நகையை வச்சு எடுத்துட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். முதல்ல கால் பண்ணி ஒரு மணி நேரம் லேட் ஆகும்னு சொல்லிடலாம்.
எம்மாடி பேத்தி, இதுதாம்மா உன் அத்தை வீடு. அப்படியே பாட்டி, வீடு ரொம்ப அழகா இருக்கு. ஆமாம்மா, அந்த காலத்து வீடுலாம் அழகா தான் இருக்கும். இது சரோஜா புருஷ வீடு. பாட்டிக்கு இதே மாதிரி ஒரு பழைய வீடு இருக்குமா, அது என் பேர்ல தான் இருக்கு. அதை உங்க அம்மா பேருக்கு எழுதி கொடுக்கல. அப்படியே பாட்டி? ஆமாம்மா, வயசான காலத்துல ரெண்டு பேரும் பார்க்கலன்னா அந்த வீட்ல போய் இருந்துக்கிடலாமேன்னு அந்த வீட்டை மட்டும் என் பேர்லயே வச்சிருக்கேன். ம், சரி பாட்டி, அந்த வீட்டுக்கு போலாமா? இன்னைக்கு வேண்டாமா, இன்னொரு நாள் போவோம், சரியா? ம், சரி பாட்டி. இருமா, உன் அத்தை கூடி அப்படியே பார்த்தா சாக் ஆயிருவா. ம், சரி பாட்டி, கூப்பிடுங்க. சரோஜா, எம்மாடி சரோஜா, யார் வந்திருக்கான்னு பாருமா.
அத்தை, சரோஜா வெளியே போயிருக்கா.
அப்படியா? என் பேர் எங்க மருமகனே?
அவனும் வெளியே போயிருக்கான் அத்தை.
அப்படியா? எப்போ வருவாவே?
இப்போ வந்துருவாங்க அத்தை.
அனுமா, அத்தையும் அத்தை மாமனும் வெளியே போயிருக்காவல. வர வரைக்கும் இருந்து பார்த்துட்டு போலாமா? ஆ, சரி பாட்டி.